என்னோட ஸ்கூல் டைம் ஆகட்டும், காலேஜ் டைம் ஆகட்டும், ஏதாவது ஒரு கஷ்டம், இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வர ஒரே பிளேஸ் வந்து, எல்லோரும் நிறைய பிளேஸ்க்கு போவாங்க, நாங்கள் வர ஒரே பிளேஸ் இந்த பார்க்கு தான். அமைதியாக வந்து உட்காந்துட்டு சாயந்தரமாக எழுந்துச்சி வீட்டுக்கு போவோம், அப்படி இல்லாட்டி ஒர்க்குக்கு போவோம். நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தபோதே பார்ட் டைம் ஒர்க் போனதுனால எனக்கு ஸ்ட்ரெஸ் எப்போல்லாம் ஆகுறனோ அப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு இந்த இடத்துக்கு வந்துடுவேன். நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படிலாம் நீக்குவேன் அப்படின்னு சொன்னால், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது, அப்புறம் மெலோடி சாங்ஸ் கேட்டு ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the solution தான் எனக்கு இந்த பார்க்கு. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மறக்க முடியாத நிறைய மெமரிஸ் கொடுத்த நிறைய இடம் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு டைம் பார்க்கும்போது, அந்த இடத்துக்குலாம் ஒவ்வொரு டைம் போகும்போது திரும்பியும் இந்த நாட்கள்லாம் வராதா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அப்புறம் நாங்கள் அப்படியே சிவா டெக்ஸ்டைல்ஸ்குள்ளே போய் பார்த்தா கடல் மாதிரி இருக்குது, நிற்கிறது கூட இடம் இல்லை. ஒவ்வொருத்தங்களும் தள்ளு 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 தள்ளுன்னு அப்படியே போய்க்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த நேரத்தில் படிக்கட்டில் ஏறி போனோம்னா நம்ம சோலி முடிஞ்சுச்சு, அதுவும் இவனை வச்சுக்கிட்டு கீழே இறங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் போகலான்னு அரை மணி நேரத்துக்கிட்ட வெயிட் பண்ணியிருக்குது. எல்லா ஃப்ளோர்லேயும் நின்று நின்று பொறுமையாக லிஃப்ட் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஏறி அப்படியே வந்தாச்சு. அவ்வளோ ஏசி ஓடியும் மாமாவுக்கு வந்து அந்த கூட்டத்தை பார்த்து அவ்வளோ வேர்த்தே போச்சுன்னா பாருங்களேன்.